அதோட ஓப்பனிங் சீனில் ஒரு பொண்ணு கிட்டாரை வச்சு நடந்து வந்துட்டு இருக்கா. அவளோட நேம் வந்து மாக்கி. கிட்ட ஒருத்தவங்க சொல்ற மாதிரி பேக்ரவுண்ட்ல ஒரு டைலாக் ஓடுது. வந்து ஒரு ப்ராஸ்டியூட்டா மாறிடு மாக்கி, ஒரு ஸ்வாட்ஸ்மேனா இருந்து கஷ்டப்படுறதை விட வந்து ஒரு ப்ராஸ்டியூட்டாவே மாறிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸோடய இந்த கதை ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நாலு பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுல ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அவங்க கூட சேர்ந்து விளையாடாம இருக்கிறது அந்த பொண்ணு பாக்குறா. என்னம்மா நீ அவங்க கூட விளையாட போலையா, அவங்க விளையாட இந்த இடத்த விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஸோ அந்த சின்ன பொண்ணுமே சொல்றேன், எனக்கு வந்து ஆசமா பிரச்சனை இருக்கு, அதனால எங்க அம்மா ஓடி ஆடிலாம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அந்த சின்ன பொண்ணுக்கு வந்து மரின் கிட்ட ஒரு ஹேர் பின் இருக்கும், அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய அம்மா கொடுத்தது அப்படின்னு மரின் அந்த சின்ன பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கு. அப்படியே அந்த சீனை இங்க கட் பண்ணி நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. அவர் சும்மா ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க. அப்ப அந்த இடத்துக்கு ரின் வந்து நம்ம கிட்ட ஃபுல்லாவே பெரிய பெரிய கோல்டு காயின்ஸா தான் இருக்கு, நான் போய் சேஞ்ச் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஓடிய போயிருவா. நம்ம ஹீரோக்கு தான் குழப்பமா இருக்கும். சரி வெயிட் பண்ண சொன்னா எங்க தான் வெயிட் பண்ண சொன்னா அப்படின்னு கத்தி கேட்டா அதுக்குள்ள அவன் அந்த இடத்த விட்டு காணாமே போயிட்டா. ஸோ நம்ம ஹீரோ அதுக்கடுத்து ரொம்ப போரிங்கா இருக்கே அப்படின்னு ஒரு சைடு உட்காந்துருக்கும் போது அந்த இடத்துக்கு மரின் அப்படிங்கிற அந்த பொண்ணு வரா. அவ அப்படியே நம்ம ஹீரோ கிட்ட நடந்து வந்து நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப களைப்பா இருந்த மாதிரி இருக்கு, நான் வேணா உங்களை குதூகலப்படுத்தவா அப்படின்ற மாதிரி கேட்க ரின் வந்து இதெல்லாம் திரும்ப வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா நம்ம ஹீரோ அடுத்த செகண்டே அந்த பொண்ணை ஒரு சந்துக்குள்ள இருந்துட்டு போயிட்டாரு. இருக்கக்கூடிய அழகுக்கு உன்னை தேடி ஆட்கள் வருவாங்க, எதுக்காக நீ கஸ்டமரை தேடி அலைஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு பெரிய லாங் ஸ்டோரி அப்படின்னு சொல்ல அப்படியே சீன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி போகும். அப்படியே போகும்போது அவங்க பிரெஸ்ட்ல நம்ம ஹீரோ ஒரு நைஃப் இருக்கிறத பாக்குறாரு. இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இது என்னோட தற்காப்புக்காக வச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது நம்ம ஹீரோ அதை எடுத்து லிக் பண்ணி பார்த்துட்டு ஏதோ காட்டு பண்ணியை வேட்டையாட வச்சிருந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு டப்புன்னு அதை எடுத்து அவருடைய கழுத்துல வைப்பாரா. யாரு ஹையர் பண்ணா எதுக்காக என்ன கொலை பண்ண வந்திருக்க அப்படின்னு அவரோட கழுத்துல கத்தி வச்சு கேட்க, எனக்கு அவனுடைய ஃபேஸும் நேமும் ஞாபகம் கிடையாது, ஆனா அவன் வந்து லாங் ஹேர் வச்சிருப்பான், என்னை விட்டுருங்க, நான் ஒரு இருபது டாலருக்கு ஆசைப்பட்டு இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்க அவ வந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி தெரியல. ஆனா நம்ம ஹீரோ அவளை விட்டுட்டு உன்னுடைய லைஃபை விட அந்த இருபது காயின் தான் உனக்கு பெருசா தெரியுதுன்னா உனக்கு என்ன பண்ணணும் தோணுதோ அதை பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. அப்ப அந்த பொண்ணு அவ கிட்ட கிட்டார் மாதிரி ஒன்று வச்சிருப்பாள், அதுக்குள்ள இருந்து ரெண்டு ஸ்பேர் எடுக்கிறா. அதுல ஒன்னு தூக்கி நம்ம ஹீரோ கிட்ட வீச ஹீரோ அதை டப்புன்னு தடுத்துருவாரு. அதுக்கடுத்து அவளே அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா. என்னுடைய பேர் வந்து மாக்கி, ஒரு ஸ்வாட் ஃபைட்டர், விக்டோரியோ லீடருக்கு நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அவர் என்ன சொன்னாலும் பண்றதா, அதுக்கு தான் இந்த ஆக்டிங் எல்லாம் அப்படின்னு சொல்ல இப்போ அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணி முடிச்சிட்டாலும் அதுக்கடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு அவ கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பீரை ஒரு மாதிரி சுத்திட்டு வருவா. நம்ம ஹீரோவும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பீரை ஒரு மாதிரி சுத்திட்டு அடிக்க போக டப்புன்னு அந்த அட்டாக்ல இருந்து மிஸ் ஆகி போகும்போது கிட்ட ஒரு பலகை இருக்கும், அதை தட்டி கீழே வந்துருவா. ஹீரோ அதுக்கடுத்து அவ கிட்ட நடந்து வருவாரு. அவனும் முடிஞ்ச அளவு நம்ம ஹீரோவை தடுக்க ட்ரை பண்ணுவா. நம்ம ஹீரோ ஒரு மிதி மிதிச்சு அவளை வெளியே அனுப்பி விட கீழே விழுந்துருப்பாள். அவ கிட்ட போய் இந்த மாதிரியான ஒரு ஷார்ட் ஸ்கில்ல வச்சுக்கிட்டு என் கிட்ட நீ சண்டை போட வந்திருக்க, நீ டோரியோல எல்லாருமே நான் நினைச்ச மாதிரி கிடையாது போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போகும்போது அப்ப அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் சைட்ல மாக்கி ஒரு பொண்ணை மீட் பண்ணிருப்பாள் விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு இப்ப இந்த இடத்துக்கு வரா. நீ நான் சண்டை போடுறதெல்லாம் பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவ கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹேர் பின்னையுமே எடுத்து அந்த பொண்ணு கிட்ட கொடுக்குறா. பொண்ணா பையனா தெரியல, ஆனா பாக்குறதுக்கு பையன் மாதிரி தான் இருக்குது. அப்படியே அந்த சீன் இங்க கட் பண்ணா நைட்டு ஒரு கிளப் மாதிரி இருக்கு. அதுல மாக்கி ஒரு ஹோஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு லேடி மாக்கி நீ நல்லா பாடணும் அப்படின்ற மாதிரி புகழ்ந்துட்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய ஆளுக்கு மாக்கி மேல ஒரு கண்ணு. அப்ப அவங்க மாக்கி ஒரு ஆளுக்கு சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போவா. இதுல ஒருத்தன் மாக்கியோட பிரஸ்ட்ல கையை வச்சுட்டு உன்னை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ரெட் லைட் ஏரியால இதுக்கு முன்னாடி பாத்துருக்கானா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பான். மாக்கிக்கு ஒரு மாதிரி இருக்கும். திருப்பி எதுவும் பேச முடியாம ஒரு மாதிரி உட்கார்ந்துருக்கும் போது இன்னொரு லேடி அதே கிளப்ல இருப்பாங்கல்ல, அவங்க தான் மாக்கியை காப்பாத்தியே விடுவாங்க. அதுக்கடுத்து அவங்க ரெண்டு பேரும் அந்த கிளப் விட்டு வெளியே வந்த பிறகு thanks என்னை காப்பாத்தினதுக்கு அப்படின்னு மாக்கி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீ வந்து மொத்தம் நல்லா பாடின, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி தாம்மா நானும் இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு ப்ராஸ்டியூட்டாக தான் இருந்தேன், இந்த இடத்துக்கு வந்த பிறகு தான் எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்ல மாக்கி வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராஸ்டியூட்டாக தான் இருந்திருக்காங்க. இப்போ அந்த லேடி மாக்கி கிட்ட அவங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும்போது அவங்க பண்ண ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவங்க அந்த ஏரியால இருந்து ஒரு தடவை தப்பிச்சு வர முயற்சி பண்ணியிருக்காங்க, நம்ம வாழ்க்கை எப்படியாவது மாறிடாதா அப்படின்னு. அது அந்த கடவுளுக்கே பிடிக்கல, நாங்க தப்பிச்சு போறதுக்குள்ள எங்களை பிடிச்சிட்டாங்க, அந்த பையனும் கடைசியில தூக்கு மாட்டி இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்ல இதெல்லாம் மாக்கி கேட்டுக்கிட்டே இருப்பா. அப்படியே அந்த சீனங்க கட் பண்ணா ரின் வந்து நம்ம ஹீரோ மேல கோவப்பட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க போறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு அவர் இழுத்துட்டு போனதை பார்த்துருப்பாங்கல்ல, ஜலசலா உனக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க ரின் ஒரு மாதிரி எட்டி பார்ப்பாங்க. வேற நைட் ஆனாலும் புழுகுது அப்படின்னு விசிறிய தூக்கி விசிறிட்டு இருப்பாரு. அப்படின்னு சீனங்க கட் பண்ணி அன்னைக்கு நைட்டு ஒரு லேக் சைடு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நான் அந்த இடத்துல இருந்து ஃப்ரீடம் வாங்கி தந்தது இந்த மாதிரியான ஒரு இடத்துல நீ ஒர்க் பண்றதுக்கு தானா அப்படின்னு மாக்கி கிட்ட ஒருத்தன் கேட்கறான். இல்லை நீ எனக்கு பண்ண உதவிக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாளா. எனக்கும் நான் அந்த மாதிரி ஒரு உதவி உன்கிட்ட கேட்டதா எனக்கு ஞாபகமே இல்லையாமா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒருத்தர் கூட நேற்று ஃபைட் பண்ணேன்னு கேள்விப்பட்டேன், அவன் தானே நம்ம ஆட்கள் ஒரு ரெண்டு பேரை கொலை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவன் என்ன சொல்றான்னா அவங்க ரெண்டு பேரும் போனது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா நீ போன என்னால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவானா. இப்போ வரைக்குமே அவங்க ரெண்டு பேரோட ஃபேஸுமே ரிவீல் பண்ணவே இல்லை. ஆனா மாக்கியோட வாய்ஸ் மட்டும் என்னால் ரெகனைஸ் பண்ண முடியுது. இவங்க ரெண்டு பேரோட பேசிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க ரெண்டு பேரோட ஃபேஸுமே காமிக்கிறாங்க. மாக்கி வந்து இட்டோரிய லீடர் அனாட்சி கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க. உனக்குமே மாக்கி மேல ஒரு ஈர்ப்பு இருக்குது, அதை பத்தி அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க. மாக்கிக்கும் அவர் மேல ஒரு ஃபீலிங் இருக்குது. ஆனா மாக்கி அவரோட ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல. எனக்கு தெரியும் நீங்க வந்து என்ன ஒரு ஸ்ட்ரென்த்துக்காக தான் உங்க கூட வச்சிருக்கீங்க, இருந்தாலும் பரவாயில்ல நான் உங்களுக்காக கடைசி வரைக்கும் சேவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாளா. உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும், என்ன மாதிரியான ஒரு பொண்ணை நீ எப்படி லவ் பண்ணுவ அப்படிங்கிறது தான். ஆனா அந்த இடத்துல வச்சு அனாட்சி அவங்களை எம்ப்ரேஸ் பண்ண அந்த இடத்த விட்டு அனாட்சி போறதுக்கு முன்னாடி மாக்கி வந்து அனாட்சி கிட்ட இந்த ஒரு கேள்வி மட்டும் கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எம்ப்ரேஸ் பண்ணியிருந்தேன்னா இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நான் டீல் பண்ணியிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படி நான் பண்ணியிருந்தா உன்னோட ஸ்கில் எல்லாம் அந்த இடத்துல மொத்தமாக வேஸ்ட்டாக போயிருக்கும், அதனால தான் நான் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த இடத்த விட்டு போக அப்படியே அந்த சீனுங்க கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கிளப்ல இருந்த மூணு பேரும் மாக்கியை பாக்குறதுக்காக அந்த இடத்துக்கே தேடி வந்துட்டானுங்க. அந்த கிளப்போட ஓனர் இழுத்துட்டு வர சொன்னாரு, நீ உனக்கான ஐம்பது காயின் கொடுத்து அந்த கிளப்ல இருந்து உன்னையே விடுவிச்சுக்கிட்ட அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஓனர் வந்து அவரோட கிளப்ல உள்ள ஒரு ஸ்டாரை இழக்கணும்னு விரும்பல, அதனால உன்னை ஃபோர்ஸ் பண்ணியாட்ட கூட்டு வர சொல்லிட்டாரு, ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம வந்துரு அப்படின்னு சொல்ல, நான் இப்படி இருக்கிறனால தானடா என்ன தேடி தேடி வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடியை மொத்தமா வெட்டி எடுத்துருவா. பார்த்ததான் அவனுக்கு வந்து கிறுக்கு பிடிச்சிரும், ஐயோ பைத்தியம், நீ இப்படி பண்ணனா உன்னை வந்து எவனுமே பை பண்ணவே வரமாட்டான், இருக்கிறதுக்கு செத்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொலை பண்றதுக்காக வருவான். ஆனா அதுக்குள்ள மாக்கி அவனுங்க மூணு பேரையும் கொலை பண்ணி போட்டு அடுத்த நாள் மறுபடியும் நம்ம ஹீரோவை தேடி போக ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோ கிட்ட நம்ம பேசுற மாதிரி அந்த இடத்துக்குலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயாராயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாக்கி வந்த நம்ம ரின் முன்னாடியே நம்ம எங்க விட்டுமோ அந்த இடத்துல இருந்து கன்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. தெரிஞ்சு நீ அதுக்கு அடுத்து உன்னை இம்ப்ரூவ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், சரி என்ன டெக்னிக் புதுசா வச்சிருக்கேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சொல்ல ரெண்டு பேரும் பேசுறது ரின் தப்பா நினைச்சுக்கிட்டு ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பா. ஹீரோ ரின் கிட்ட நீ அந்த ஷாப்ல சாப்பிட்டுக்கிட்டு நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்ல ரின் அந்த பொண்ணை மேலேயும் கீழே ஒரு மாதிரி பார்த்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட ஒரு அஞ்சு காயின் கொடுக்குறா. காயினை நீங்க தேவையில்லாம ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, அதே மாதிரி நானும் இந்த காயினை தேவையில்லாம ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவா. சரி சரி அரை மணி நேரம் வெயிட் பண்ணி நான் வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது ரின் நம்ம ஹீரோவை பார்த்து நக்கல் பண்ணிட்டு போவா. பொண்ணுக்கு என்னாச்சு ஏன் இப்படி திடீர்னு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கும் போது கடுத்து ரின் போன பிறகு மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட நீ அந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்படி நான் சொல்லியிருந்தேன்னா அவ போக மாட்டேன்னு அடம்பிடிப்பா, அவ ஆல்ரெடி ரொம்ப வீக்கா இருக்கிறா, அவளுக்கு தான் பாதிப்பா போய் முடியும் அப்படின்னு சொல்ல அப்படியே அந்த சீனை அங்க கட் பண்றாங்க.
ரின் வந்து டிப்ரெஷன்ல ஒரு பத்து பதினஞ்சு பீன் சூப் வாங்கி குடிச்சிட்டா. இந்த கதையெல்லாம் ஸ்வாட் ஸ்மித் ஒருத்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட சொல்லி புலம்பிருப்பா போல. அவருமே இந்த அடல்ட்டுனாலே இப்படிதாமா, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பொண்ணு மேல இருக்கக்கூடிய ஆசை அப்படிங்கிறது மேல மேல வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். மோஸ்ட்லி எல்லா பசங்களுமே அப்படிதான் அப்படின்னு அவரையுமே இன்க்ளூட் பண்ணி தான் சொல்லுவாரு. காலங்காத்தாலே ஒரு பொண்ணு கூட போறது அதுதான் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல இப்பதான் ரின்னுக்கே கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குது. வேற ஏதாட்டும் ஒரு மேட்டரா இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு ரின் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்ப பார்த்தா அந்த மண்டையன் வந்து அவன் வேலையை காட்ட ஆரம்பிக்கிறான். நீ வந்து நிறையவே ஜூஸ் குடிச்சிட்டமா, வெளியே போனா உனக்கு தான் பிரச்சனை வரும், ஏன் என் ரூம்ல வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போயேன் அப்படின்னு சொல்ல ரின் வேற அந்த நேரத்துல நிறைய பீன் சூப் சாப்பிட்டு இருந்தாலா உடனே வாந்தி எடுத்துருவான் அவன் மேலேயே. நம்ம ஃபைட்டை பார்த்தோம்னா மாக்கி வந்து நம்ம ஹீரோ அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கா. இவருமே ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் தடுத்து தான் பாப்பாரு. ஆனா மாக்கி இவரை போட்டு வெளுத்து வாங்க. ஆக்சுவலி இந்த ஃபைட்ல வந்து ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்டா இருக்கும். கிளிப்பு வந்து சரியா போட முடியாது. அதனால இந்த ஃபைட்டை வந்து ஷார்ட்டாவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நம்ம ஹீரோ வந்து அவரோட இம்மார்டாலிட்டி இருக்குல்ல அதே தான் ரிலே பண்ணி சண்டை போட்டுட்டு இருப்பாரு. அதே மாக்கியை பார்த்தோன்னா ஃபுல் ஷார்ட் ஸ்கில் நம்ம ஹீரோ போட்டு வெளுத்துவாங்க. கட்டத்துல அவரோட கை கால் எல்லாத்தையுமே வெட்டி போட்டுருவா. நம்ம ஹீரோ ஒரு இதுல சாத்தி கத்தியை குத்தி வச்சிருப்பா. அப்ப நம்ம ஹீரோ அவளை பார்த்து ஒண்ணுமே பண்ணாம இருக்க, இல்லாட்டா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல மாக்கி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் கொலை பண்ணிட்டு வந்திருக்காங்களா, நம்ம ஹீரோவையும் ஹார்ம் பண்றோம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்குது. நான் அவங்களுக்கு பண்ணது சரியா தவறா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு என்னோட ஸ்வாடை எடுத்து சொல்லறதுக்கே ரொம்ப கடினமா இருந்தது. வருத்தப்பட்டு சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி அவங்க யாரையுமே கொலை பண்ணது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்கள கொலை பண்ணதை நினைச்சு எதுவும் ஃபீல் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோ என்னமா உனக்கு சொல்லிக் கொடுத்த மாஸ்டர் வந்து எத்தனை ஜஸ்டிஸுக்கு கொடி பிடிப்பாரா என்ன, அந்த ஸ்வாடு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஸ்வாடை எடுத்து யூஸ் பண்ணு, அப்படி இல்லாட்டினா மறுபடியும் அந்த ப்ராஸ்டியூட் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கே பேரு அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு ஃபர்ஸ்ட் சீன்ல ஒருத்தவங்க சொன்னது தான் ஞாபகம் வருது. ஸ்வாட்ஸ்மேனா மாறதை விட ப்ராஸ்டியூட்டாவே இரு, அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அது அவளுக்கு ஞாபகம் வர. அதே சமயத்துல ரின் வந்து நம்ம ஹீரோவை தேடி ஒவ்வொரு சண்டை அந்த வில்லேஜில் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஹீரோவா கிட்ட ஒரு கை ஒரு கால் இல்லாத பதிலும் கூட சண்டை போடு, நான் ஒரு சண்டையில வின்னாகாம பாதியில போனதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட கேட்க ரெண்டு பேரும் சண்டை போட தயாராகிறாங்க. இங்க நம்ம ஹீரோ வந்து ரெண்டு கை இருக்கும்போது எப்படி சண்டை போட்டாரோ அதுக்கு மாறா ஒரு கையை வச்சுக்கிட்டே பயங்கரமா சண்டை போடுவாரு. கடைசியில மாக்கி அவரோட இன்னொரு கையை வெட்டி போட அவ்வளவுதான் அந்த ஃபைட் வந்து அந்த இடத்துல எண்ட் ஆகுது. இப்போ நம்ம ஹீரோ மாக்கி கிட்ட என்ன கொலை பண்ணிடு, இதுக்கு மேலே நான் கேவலப்படணும் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாக்கி ஏதோ ஒன்று பார்த்து ஒரு மாதிரி ஸ்டன்னாய் நிப்பா. என்னன்னு பார்த்தா ரின் அந்த பிளேஸுக்கு வந்துட்டாங்க. நம்ம ஹீரோ கிட்ட இருந்து ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்க நம்ம ஹீரோ ரின்னை பார்த்துருவாரு. பைத்தியம் ஒன்று அங்கதானே இருக்க சொன்ன, எதுக்காக இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மாக்கி ரின் கிட்ட உன்னுடைய பேர் தானே ரின், உன்னை பத்தி அனாட்ஸ் நிறையவே சொல்லியிருக்கான், உன்னோட ரிவெஞ்சுக்காக இது வரைக்கும் எத்தனை பேரை கொலை பண்ணியிருப்ப, அது மட்டும் இல்லாம நீ இனிமே அனாட்ஸு கிட்ட போகும்போது இன்னும் எத்தனை பேரை கொலை பண்ண வேண்டியது இருக்கும், இதை பத்தி எப்போவாவது யோசிச்சிருக்கியா, உன்னுடைய செல்ஃபிஷ் ஆக்ஷனுக்காக இத்தனை பேரை கொலை பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நான் என்னுடைய அம்மா அப்பா கிரேவுக்கு முன்னாடி அவங்கள கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்திருக்கேன், நான் இதுக்கு மேலே எதுனாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன், ஜஸ்டிஸ் அது மட்டும் இல்லாம வேற ஒருத்தருக்காக நான் என்னோட கையை அழுக்காக்குறதுக்கு பதிலாக என்னுடைய சொந்த பேரண்ட்ஸ்க்காக என்னோட கையை அழுக்காக்குறத நினைச்சு நான் கவலைப்பட போறதில்ல அப்படின்னு சொல்லும்போது இதைத்தான் நான் உன்கிட்ட வந்து கேட்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிருவா. ஸோ மாக்கிக்கு வந்து ஒரு கிளப்ல வச்சு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க வந்து மாக்கி கிட்ட ஒன்று சொல்றாங்க, மறுபடியும் அந்த ரெட் லைட் ஏரியாவுக்கு தான் போக போறேன், என்னுடைய அப்பா நிறைய கேம்பிளிங் பண்ணி நிறைய காசு இழந்துட்டான், இதனால நான் மறுபடியும் அந்த ஒரு இடத்துக்கு போக வேண்டியதாயிடுச்சு, என்னுடைய வாழ்க்கை வந்து அந்த ஒரு கேஜுக்குள்ள மட்டும்தான், நீ அப்படி கிடையாது, உனக்குன்னு ஒரு வேற ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்ல மாக்கி வந்து என்னுடைய அம்மாவும் ஒரு ப்ராஸ்டியூட்டாக தான் இருந்திருக்காங்க அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாகவே. என்னுடைய அப்பாவோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக தெரியல. ஆனால் இப்போ என்னுடைய அம்மாவை நினச்சி நான் வந்து பெருமைப்படுறேன். மற்றவங்களை கொலை பண்ணுறதை விட மற்றவங்களை கம்ஃபர்ட் பண்ணுறது வந்து ஒரு பெட்டரான விஷயம் நான் இப்போ நினைக்கிறேன். அதனால் இந்த வழியை விட்டு பின்னாடி திரும்ப வர முடியாது, ஆனால் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டுப்பிடிச்சிக்க மாக்கி வந்து ரொம்ப மாறிட்டா அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியுது. அப்படின்னு நீங்க கட் பண்ணா ரெயின் வந்து நம்ம ஹீரோட ஒவ்வொரு பாட்டையும் எடுத்து ஒட்டி வச்சுக்கிட்டே இருப்பா. நீங்க உங்களோட இம்மார்டாலிட்டியை மட்டுமே ரிலே பண்ணியிருக்க கூடாது, இப்போ நான் மட்டும் இல்லாட்டினா நீங்க மொத்தமா முடிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டா சரி அப்படின்னு நான் உங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத சொல்லாம சொல்றா. நம்ம ஹீரோக்கு கடுப்பா இருக்கும், ஒரு பொண்ணு கிட்ட தோத்து போய் மறுபடியும் ஒரு பொண்ணு கையாலேயே ரெக்கவர் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த கடுப்புலேயே உட்காந்துருக்க, என்னைக்கு என்ன ஏமாத்தின மாதிரி மறுபடியும் என்னைக்கே நான் ஏமாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஏமா நீ வாமிட் எடுத்தியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவெல்லாம் ஆச்சரியப்படுறதோட அப்படின்னு சீனுங்க கட் பண்ணி நாட்ஸ் இருக்காங்களா அவனுக்கு ஒரு லெட்டர் வந்து மாக்கி அந்த ஹோட்டல்ல ஒர்க் பண்றாங்களே அவங்க மூலமா கிட்ட கொடுக்க அவனும் அந்த லெட்டரை பார்த்துட்டு ரிச்சு ஓடி வந்து வெளியே பார்ப்பான். அங்க மாக்கி அந்த ஸ்ட்ரீட்ல தூரமா நடந்து போயிட்டு இருக்கிறத பாக்குறான். அதோட இந்த எபிசோடு இந்த இடத்துல எண்ட் ஆகுது. தெரியும் கண்டிப்பா இந்த எபிசோடு அந்த அளவுக்கு பெஸ்ட்டா இருந்திருக்காது, பட் போக போக வெறியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அவ்வளவுதான். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரே ஒரு லைக் மட்டும் டாப் பண்ணிட்டு போயிருங்க. சரி பை.